கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பரிசுத்த வேதம் அப்படிங்கிற அந்த ஒரு பொக்கிஷத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு வசனத்தை நம்ம ஆதாரமாக எடுத்துக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டில் எட்டாம் வசனம், கர்த்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும். இந்த வசனத்தை தான் நம்ம ஆதார வசனமாக எடுத்துக்கொள்ள போகிறோம். பார்த்திங்கன்னா பரிசுத்த வேதத்தை நாம் உடன்படிக்கை பெட்டியோடு ஒப்பிடலாம்னா நூறு பர்சன்ட் ஒப்பிடலாம், சரிங்களா? அப்போது உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே என்ன இருந்துச்சு? உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே ஆரோனுடைய தளிர்த்த கோலும், அப்புறம் வனாந்திரத்தில் இஸ்ரேல் மக்கள் சாப்பிட்ட அந்த மன்னாவும், அப்புறம் பத்து கட்டளைகள் எழுதப்பட்ட அந்த கற்பலகைகள் இருந்துச்சு இல்லைங்களா? அதை எங்கே பார்க்கலான்னா எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பார்க்கலாம். இப்போது அந்த உடன்படிக்கை பெட்டி எத்தனை அளவுக்கு மகிமை உள்ளதாக இருந்துச்சோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் அதை விட அதிகமாக மகிமை உள்ளது என்னென்னா நம்ம கையில் இன்றைக்கி கொடுக்கப்பட்டுள்ள பரிசுத்த வேதாகமம் தான். பார்த்தீங்கன்னா அதாவது ப உடன்படிக்கை பெட்டியை தொட்டால் அவன் செத்தே போயிடுவான் இல்லைங்களா? இப்போது அது யா இந்த உலகத்தில் ஒரு மனுஷனால் அதை செய் செய்யவே முடியாது, சிந்திக்க கூட முடியாது தொட்டு பார்க்கணுன்றது இல்லைங்களா? ஆசாரியரில் பிரதான ஆசாரியர் மட்டும்தான் அதை தொட முடியும். அதுவும் வருஷத்தில் ஒரு தடவை தான் தொட முடியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டி இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை தந்து, அதாவது ஒருத்தராலும் நெருங்க முடியாததை ஒருத்தராலும் பார்க்கக்கூட முடியாது இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு மகா பரிசுத்தமான உன்னதமானதை நம்ம கையில் இன்றைக்கி கொடுக்க கிடைக்க முடியாது. நாம் அதை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க முடியாது. அதை பார்த்து ரசித்து ருசித்து இல்லைங்களா, அதை நம்ம வாழும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த காண கிடைக்காததை, ஒருவராலும் நெருங்க முடியாததை நம்ம எல்லா நாளும் நெருங்கி அணைச்சு கொள்ளக்கூடிய அந்த கிருபையை தன்னுடைய ஜீவனை தந்து அதை நம்ம பெற்றுக் கொடுத்து இன்றைக்கி அவர் ஜீவனோடு இருக்கார் இல்லைங்களா? அப்போது அந்த பரிசுத்த வேதம் எப்படிப்பட்டதுன்னா பாருங்க, பத்து கட்டளைகள் இருந்துச்சு இல்லைங்களா? எப்படி ஒரு மனுஷன் வாழணும், எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி இல்லைங்களா? அந்த அத்தனை கட்டளைகளும் இன்றைக்கி நம்ம கையில் கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமத்தில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னா, அன்னைக்கு அந்த மன்னாவை சாப்பிட்டவங்க இறந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த மன்னாவை சாப்பிட்றவங்க நிச்சயமாக பிழைப்பாங்க இல்லைங்களா? அப்போது உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே இருந்த மன்னா இங்கே நம்ம கையிலையும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆரோனின் தளிர்த்த கோல், ஆரோனின் தளிர்த்த கோல் பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. ஒரு ஒரு கொம்பு, சாதாரண கொம்பை போட்டு அந்த கொம்பில் ஒரு துளிர் விட்டு பூ பூத்திருக்குன்னா ஒரு பெரிய மகா அற்புதம் இல்லைங்களா? அந்த மகா அற்புதம் தான் எதுக்குள்ளே இருந்துச்சு? உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே இருந்துச்சு. இன்றைக்கி அந்த உடன்படிக்கை பெட்டி போன்று இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்துக்குள்ளும் பல ஆயிரம் மகத்துவங்கள் இல்லைங்களா, அதிசய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான அத்தனை சாவிகளும் இன்றைக்கு ஆரோனின் துரித்த கோல் போல பல ஆயிரம் துரித்த கோள்கள் இந்த வசனத்துக்குள்ளே ஆமாம் புதஞ்சிருக்கு இல்லைங்களா? அதை நம்ம கையில் கொடுத்துருக்காரு. அப்போது காணக்கூடாத அந்த உடன்படிக்கை பெட்டி இன்றைக்கி ஒவ்வொருத்தர் கையிலையும் கிடைக்க நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கோம் இல்லைங்களா? அப்போ இது அத்தனையும் பாருங்க. அதே மாதிரி காணக்கூடாத தேவன் காணக்கூடியவராய் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே வாசம் செய்கிறவராக இருக்கார். வசனம் தெளிவாக இருக்கு இல்லையா? ஒருவரும் ஒருத்தரும் ஒரு காலம் தேவனை கண்டதில்லைன்னு சொன்ன அதே வசனம் தான் புதிய ஏற்பாட்டை சொல்கிறார், நான் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறேன்னு சொல்கிறார் இல்லைங்களா? பிதா என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்லி நம்ம இயேசு கிறிஸ்துவை இல்லைங்களா ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ருசிக்கிறோம். பரிசுத்தாவியானவர் வடிவில் நம்ம வாழ்க்கையில் அவர் நம்மளை ஆளுகை செய்கிறவராக இருக்கார். அப்போ பாருங்கள், காணக்கூடாத இருந்த தேவன் காணக்கூடியவராய் மாறியிருக்கார். அப்போ தேவனே காணக்கூடாத இருந்த தேவனே காணக்கூடியவராய் மாறியிருக்காருன்னா, அப்போ தொட முடியாத ஆசரிப்பு கூடார பெட்டி உடன்படிக்கை பெட்டியை தொடக்கூடிய அளவுக்கு அவரால் மாற்ற முடியுமானா கண்டிப்பாக மாற்ற முடியும். அதை தான் செஞ்சுருக்காரு இல்லைங்களா? ஸோ காணக்கூடாத தேவன் காண்கிறவராய் நமக்குள்ளே பிரவேசித்து வாசம் செய்கிறவராய் இருக்கிறாரு. காண தொட முடியாத அந்த உடன்படிக்கை பெட்டி தொடும்படியாக மாற்றப்பட்டிருக்கு. அப்போது பழைய ஏற்பாட்டை விட புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நாம எவ்வளோ பாக்கியமானங்கள் இல்லைங்களா? பழைய ஏற்பாட்டில் தேவனை கிட்டவே போக முடியாது இல்லைங்களா? நம்ம யாத்திராகமத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பெட்டியை தொடவே முடியாது. ஆனால் இன்றைக்கி புதிய ஏற்பாடு மக்களாகிய நாம தேவன் நமக்குள்ள வாசம் செய்ய கிருபை பெற்றிருக்கோம். உடன்படிக்கை பெட்டியான பரிசுத்த வேதாந்தத்தை நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் அணைச்சிக்கிட்ட இல்லைங்களா? அதில் இருந்து ஒவ்வொரு உணவையும் எடுத்து சாப்பிட்டு ஆரோக்கியம் பெற்று உயிர் பெற்று பரலோகத்துக்கு போக நம்மளை நாம் ஒவ்வொரு நாளும் தகுதி பெற்றுக்கொள்ள கிருபை பெற்றிருக்கோம். அப்போது இன்றைக்கு நம்ம கையில் கிடைக்கப்பட்டிருக்க இந்த பரிசுத்த வேதாகமம் சாதாரணமானது இல்லைங்க. நாம் அதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்தவர்களாக வாழணும் இல்லைங்களா? நாம் யாராக இருக்கிறோம் பாருங்க. அன்னைக்கு ஆசாரியர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதான ஆசாரியர் போவார். ஆனால் இன்றைக்கி பேதுருல சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஒரு ஒன்று பேதுரு சாரி ரெண்டு பே ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இல்லை, நாம் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருக்கோம் இல்லைங்களா? நம்ம ராஜாக்களாகவும் ஆசாரியராகவும் தேவனுடைய பிள்ளைகளாகவும் இன்றைக்கி மாற்றப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அன்றைக்கி அவர்களுக்கு கிடைக்காத அந்த மகா பெரிய பேரின்ப பாக்கியம் இன்னைக்கு நமக்கு மிக சாதாரணமான நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை தந்து நமக்கு அதை பெற்றுக் கொடுத்துருக்கார். அப்போது நாம் நம்ம கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை நாம் உண்மையாக உணர்ந்தோம்னா அந்த பரிசுத்த வேதாகமத்தில் உண்மையாகவே மன்னா இருக்குது, அந்த ஆரோனின் தளிர்த்த கோல் இருக்குது, பத்து கட்டளைகள் இருக்குங்கிறத நாம் உண்மையாக உணர்ந்தோம்னா அந்த உடன்படிக்கை பெட்டியில் இருந்த மகிமை இந்த நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்க பைபிளில் இருக்குங்கிறத நாம் கண்டிப்பாக உணர முடியும், அனுபவிக்க முடியும். அதனால் நம்ம பரலோகத்துக்கு பிரயோஜனமாக ப ப பிரயாணப்பட்டு போக முடியும் இல்லையா? அப்போ நாம் இந்த பரிசுத்த வேதாகமத்தை தலைக்கு தலையாணியாக வச்சு படுக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ருசித்து இல்லைங்களா, நாம் அது வாழ்க்கையில் கடைபிடிக்கிறவங்களாக இருக்கணும். அப்படி நாம் இருந்தோம்னா கண்டிப்பாக பரலோக ராஜ்யம் நமக்கு நிச்சயம். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.